ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா சிம்பிளாக ஒரு vlog எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக. Vlogனு பெரிய vlog இல்லை, சிம்பிளான vlog தான். எல்லாருக்கும் ஒரே ஜலதோஷம், ஒரே காய்ச்சல் அந்த மாதிரி. அந்த ஜலதோஷத்தில் வந்து நானும் மாட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறமே என்ன ஆவி பிடிச்சி, ஏன்னா ஜலதோஷம்லாம் வந்தால் ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரிலாம் போக மாட்டேன். போகணுன்னா நேற்றுக்கு வந்து மாமனாருக்கு சுகம் இல்லை, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனேன். அந்த நேரம் எனக்கு காணிச்சிருக்கலாம். அந்த நான் ஜலதோஷத்துக்கு நான் போகவே மாட்டேன். அதுக்கப்புறமா இன்னைக்கு வந்து ஆவி பிடிச்சேன். அது எங்கெல்லாம் போய் இலையெல்லாம் பறித்து எடுத்து கொண்டு ஆவி பிடிச்சிட்டு 1 மினிட்டு ஆவி பிடிச்சிட்டு சரி நம்ம வந்து குளிச்சிடலாம். ஆவி பிடிச்சாலும் குளிச்சாதான் நமக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் நமக்கு கிடைக்கும். குளிச்சாச்சு. இனி வந்து நமக்கு வந்து சமையல் தொடங்கிட வேண்டியதான். இங்கே வந்து சிம்பிளான சமையல் தான் இன்னைக்கு. இன்னைக்கு வந்து நெத்தலி மீன் இருக்குது. நெத்தலி மீனை வந்து ஃப்ரை பண்ணலாம், இல்லைன்னா வந்து ஒரு குழம்பு வைக்கலாம். ஆனால் வந்து யாருமே தொட மாட்டாங்க. ஆல்ரெடி நான் சென்னை போல தான் நெத்தலி மீன் வந்து குழம்பு வச்சா யாரும் தொட மாட்டாங்க. நானே என் ஹஸ்பண்டும் சாப்பிடுவோம். ஹஸ்பண்டுக்குமே நெத்தலி மீன் குழம்பு இஷ்டப்படாது. எனக்கு வந்து மாங்காய் முருங்கைக்காய்லாம் வச்சு அவிச்சா நல்லா பிடிக்கும். சரி இன்னைக்கு ஃப்ரையே பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு தாட்டு தான். அதுக்கப்புறமா தக்காளி பழம் பாருங்கள், கொஞ்சம் பல்காக வாங்கியிருக்கேன். என்ன அப்படின்னா தக்காளி பழம் வந்து 80 ரூபா 90 ரூபாயில் இருந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபாய்க்கு வந்து 3 கிலோ தக்காளி பழம். நம்ம விட்டு வைப்போமா? விட்டு வைக்கவே மாட்டோம். அதனால நேற்றுக்கு வந்து 100 ரூபாய்க்கு 3 கிலோ வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கி வச்சுக்கிட்டேன். இனி அதை கழுகி மீனை கழுகி ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கப்புறமா தக்காளி பழத்தை வந்து ரசம் வச்சிடலாம். ரசம் எல்லாருக்குமே நல்லா பிடிக்கும். இங்கேருந்து ஆவி பிடிச்ச இதோ முன்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்கிறேன், அடுத்த கிளிப்பில் நான் வரும் சொல்கிறேன். சரி ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம சமையல் வேலையை நம்ம பார்த்துடலாம். நான் மணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியுதா உங்களுக்கு? 12:05 ஆகுது. நம்ம வந்து 1 மணிக்குள்ளாடி முடிச்சே ஆகணும். சரி ஓகே வாங்க.
தக்காளி பழம் வந்து நல்லா பழுத்த தக்காளி பழமாக இருந்து அப்படின்னா ரசத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால வந்து பழுத்த பழம் ஒரு 4 பழம் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம வீட்டு பக்கத்தில் இன்றைக்கி கடைக்கு போனேன். என்னென்னா ஒரு 1/4 லிட்டர் பால் வாங்கலாம் அப்படின்னு. எங்களுக்கு பால் கொண்டு வருவார் இன்றைக்கி வந்து லேட் ஆகிட்டு. அப்போ வந்து பிள்ளைங்களுக்கு டீ போடணுமே அப்படிங்கிறதுக்காக போனேன்னா அப்போ அங்கே தக்காளி பழம் இருந்தால் அப்போ கிலோ என்ன விலைன்னு கேட்டேன். 70 ரூபான்னு சொன்னார். எனக்கு ஷாக் ஆகிட்டு. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி மீன் கடையில் 40 ரூபா 45 ரூபா அந்த மாதிரி தான் இருந்து. இது வந்து ஒரு பெட்டி கடை தான், இங்கே 70ன்னு சொன்னார். என்னட்டு அவர்கிட்ட 70 அப்படின்னு கேட்டேன். ஆமாம், அப்பப்போ மாறும் அப்படின்னாரு. அப்போ நான் எனக்கு சங்கடம் தாங்க முடியாது. 40 ரூபாயில இருந்தது திடீர்னு 70 ரூபா 2 நாளையில மாறிட்டுனா அப்போ இப்போ 70 ஆயிட்டு போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, இவர் வந்து ஸ்டாக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாங்கி வச்சிருப்பாருல, அந்த நேரம் 70 இருந்திருக்கலாம். எது என்னவோ நம்ம வாங்கக்கூடிய கடையில் நம்ம வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கினேன்.
இங்கே வந்து ரசத்துக்கு வந்து தக்காளி வதங்கிட்டு இருக்குது. என் கம்மல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நாளைக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்கு அப்புறமா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கம்மல் வந்து வேர் பண்ணியிருக்கேன். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ என் மூஞ்சிக்கு வித்தியாசமா இருக்கு. முந்தி வந்து எல்லா ட்ரெஸ்ஸுமே மேட்ச் மேட்சாக போட்டுட்டே இருப்பேனா, இப்போ வந்து எனக்கு வித்தியாசமா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமா இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா எனக்கு வந்து தங்க கம்மல் கூட எனக்கு ஒரு கல்யாண கம்மல் ஒன்று உண்டு. அது வந்து நல்லா பெருசா இருக்கும். அது வந்து ஏதாவது ட்ரெஸ்ஸுக்கு, அதாவது சாரி, பட்டு சாரி ஏதாவது கட்டினேன் அப்படின்னா அதுக்கு மேட்சிங்காக நான் போட்டேன் அப்படின்னா அது வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே அந்த கம்மல் நான் போட்டுட்டே இருப்பேன். அப்போதான் அந்த முகத்துக்கு நல்லா பழகுன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இது பழகிருக்கணுமா என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. உங்களுக்கு அப்படி தெரியுதா என்ன அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஆஸ் யூஷுவல் நம்ம சாதாரண ரசம் வைக்கிற மாதிரி தான். அதுக்கு இடையில சாப்பாடு, அதுக்கப்புறம் அதுக்கு இடையில சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்வாங்களாம். அந்த வேலைகள் தான் நடந்துட்டு இருக்குது. வீடியோ எடுக்கிறது நான் ஆல்ரெடி சொன்னேன் போல் கொஞ்சம் மடியாக இருந்தாலும் சரி நம்ம வந்து நமக்கு வந்து என்ன சொல்கிறது, பழைய வீடியோ வந்து ஒரு 2 வீடியோ நல்லா ஓடிட்டு இருக்குது. அது எனக்கே தெரியாது, ஓடிட்டுருக்கு. சரி அது கூட இதுவும் ஆட் ஆகி வரட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அது வந்து மிஸ் பண்ணண்டாம் அப்படிங்கிறதுக்காக, நம்ம சேனலை நம்ம விட்டு கொடுக்கண்டாம் அப்படிங்கிறதுக்காக. இங்கே சரி ஓகே, இங்கே வந்து ரசம் வந்து ஓகே ஆயிட்டு. என்ன அப்படின்னா ஆயில், கடுகு, கறிவேப்பிலை போட்டுக்கிட்டே அதுக்கப்புறமா தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா அதில் வந்து இஞ்சி சிலவங்க போடுவாங்க, நான் இஞ்சி போடலை. பூண்டு, ஜீரகம், பெப்பர் இவ்வளோ தான் லைட்டாக சதைச்சிட்டு அப்படியே அதில் போட்டு வதக்கிட்டு அப்படியே தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். சிலவங்க வந்து கையிலேயே இந்த தக்காளி போட்டு நல்லா கசக்கி அந்த மாதிரி ஒரு ரசம் வைப்பாங்க. அதில் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா நான் வந்து செய்துட்டே கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒரு விதத்தில் செய்வாங்க. எப்போனாலும் வந்து நமக்கு வந்து ரிசல்ட் கொடுக்க முடியாது. நம்ம அதை செய்து பார்த்து டேஸ்ட் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இது நல்லா இருக்குமா, இதை விட அது நல்லா இருக்குமா அப்படின்னு ரிசல்ட் கொடுக்கணும். ஆனால் வந்து நான் ரெகுலராக இதே செய்யறதுனால எனக்கு இது நல்லா இஷ்டப்படும். அந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளவுக்கு நம்ம வந்து வத்தல் சாரி நம்ம வந்து தக்காளி பழம் சேர்க்காம அவ்வளோக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறமா மீன் வந்து கொஞ்சம் எல்லாம் மத்தியானத்துக்கு பிறகு மத்தியானம் சாப்பிடக்கூடியதுக்கு மட்டும் வந்து எனக்கும் மாமனாருக்கும் கொஞ்சமாக கழுகி அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், சில்லி பவுடர், சால்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி அதுவும் வந்து பொரிச்சிக்கிட்டே லஞ்சு வந்து ஓகே ஆயிடுச்சு. என் மாமனார் வரல, வரக்கூடிய டைம் தான். அதுக்கப்புறமா அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா காலையில் கொஞ்சமாக vlog எடுத்து வச்சுருந்தேன். இது என்னென்னா பால் வந்து இப்போ வந்து இந்த பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கேன். அது பிளாஸ்டிக் பாட்டில் தான், நெய் இருந்த பாட்டில். அதை நல்லா கழுகி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு ஊற்றி வச்சுருக்கேன். என்னென்னா நான் வந்து இப்போ 2 நாளாக வந்து மாமனாருக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு போவேன். அப்போ வந்து டீ எல்லாம் போடணும் அப்படின்னா ஃப்ளாஸ்க் வந்து அங்கே அவர் வச்சுருக்காரு. இறக்குல ஃப்ளாஸ்க் வந்து நல்ல பெருசு. ஒரு டீயே வந்து இதில் சமக்கதை நம்ம வந்து வாளிலே வச்சு கொண்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக பால் வாங்கக்கூடிய வாளியில தான் இப்போ சாயெல்லாம் கொண்டுட்டு போவேன். அங்கே போய் சேரதுக்கு முன்னே அது வந்து தணுத்துரும், சூடே போயிடும். அதுக்கப்புறமா அங்குள்ள நம்ம அடுப்பு இருக்குல்ல, எலக்ட்ரிக் ஸ்டவ்வில் வச்சு நம்ம வந்து சூடாக்கிடுவேன். அந்த மாதிரி நடக்கும். அதுக்கப்புறமா இங்கே என்ன அப்படின்னா சரி ஓகே. இங்கே என்ன அப்படின்னா, நான் வந்து ஸ்ட்ரக் ஆகிட்டு என்னடா இது இந்த வீடியோ வருவே அப்படின்ட்டு காலையில் உள்ள என்னால் நான் மறந்துட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக தக்காளி சாதம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக பிள்ளைங்களுக்கு தக்காளி சாதம் ப்ளஸ் வந்து ஒரு எக்கு வந்து ஆளுக்கு ஒரு எக்கு வந்து பாயில் பண்ணி கொடுத்து விட்டுருந்தேன். சில வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா இது பிள்ளைங்க வந்து எத்தனை துவரம் வச்சாலும் 2 துவரம் 3 துவரம் இந்த மாதிரி ஸ்கூலுக்கு வச்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. என்னுடைய பிள்ளைங்க ஏதாவது ஒன்று தான் இருக்கணும், கூட 2 இருந்து அப்படின்னா இதை ஏன் வச்சிங்கன்னு மிச்சத்தை அப்படியே கொண்டு வந்து வேஸ்ட்டில் தான் போடுவாங்க. அது நல்லா ரொம்ப நான் வந்து துவரன் ஐட்டங்கள்லாம் வைக்க மாட்டேன் அவசியத்துக்கு. இப்போ சோறு மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதே பெரிய அபூர்வம் தான். என்னன்னா தனித்தனியாக தான் கொண்டு போவாங்க. சோறு, அதுக்கப்புறமா ரசம், இல்லைன்னா சாம்பார், இல்லைன்னா பருப்பு, அதுக்கப்புறமா ஒரு கூட்டு, இவ்வளோ தான் கொண்டு போகணும். எக்ஸ்ட்ரா பப்படம் பொரிச்சு வச்சோம் அப்படின்னா அது கொண்டு போவாங்க. அப்படி வந்து எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நேற்றுக்கு வந்து வாழைக்காய் துவரன் ப்ளஸ் வந்து பீட்ரூட் துவரன் வச்சு ரசமாக வச்சு கொடுத்துட்டு இருந்தேன். அதில் வாழைக்காய் துவரன் அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. 3 பேருமே அப்படி தான். அப்படி வைக்காதுங்கம்மா, ஏதாவது ஒன்று வைங்க, எங்களுக்கு டைமே இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால இங்கே வந்து தக்காளி சாதம் செய்யலாம் அப்படின்ட்டு நேற்றுக்குள்ள பழைய சாதம் அது வந்து ராத்திரி வந்து பொங்குனது. அதை அப்படியே நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். சரி அதை வேஸ்ட் ஆகணும் அப்படின்னு திருப்பி தண்ணி ஊற்றி அதை வார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து தக்காளி சாதம் செய்திடலாம். தக்காளி தான் பல்காக வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதுக்காக தக்காளி அது போல் ஆயில், கடுகு, கருவேப்பிலெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதங்க விட்டுக்கிட்டு இதில் வந்து சில்லி பவுடர், மஞ்சள் தூள், சால்ட்டு மட்டும்தான். அதுக்கப்புறமா மல்லித்தூள் ஆட் பண்ணலை, வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சாதம் வந்து தக்காளி சாதம் ரெடி. அதுக்கப்புறமா அப்போ வந்து பழைய சாதம் தானே செய்தேன், இனி சுட சுட சாதம் செய்யணும்ல. அப்போ அதுக்கு வேண்டி சாப்பாட்டுக்கு வந்து ரைஸும் போட்டுக்கிட்டு நேராக எங்கே போகிறேன் அப்படின்னா, நமக்கு வந்து ஆவி பிடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் இலைகள் மூலிகைகள்லாம் வேணும்ல. இதில் வந்து எங்கள் வீட்டு பக்கம் தான், ஆனால் எங்கள் ஸ்ட்ரீட்டு கிடையாது, பக்கத்து ஸ்ட்ரீட்டு. இஷ்டம் போல் துளசி நிற்குது. பனிக்கூர்க்கான்னு சொல்லுவோம், இல்லை நாங்களும் வந்து விஷப்பச்சலைன்னு சொல்லுவோம். அந்த விஷப்பச்சலை, அதுக்கப்புறமா வந்து நொச்சி இலை, அதுக்கப்புறமா வெத்திலை, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் போட்டால் நல்லா கேட்கும். இது வந்து ஒரு அக்கா தான் எனக்கு சொல்லி தந்தாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் வந்து புட்டுத்துறையில் வச்சு ஆவி பிடிப்போம். அதாவது கொஞ்சமாக துளசியும் போட்டு கொஞ்சம் விக்ஸு போட்டு ஆவி பிடிப்போம். அப்படி பிடிச்சி பிடிச்சி புட்டுத்துறையை வந்து நமக்கு ஓட்டையாயிட்டு. சரி அதில் வந்து கொஞ்ச நாள் பிடிக்காமலே இருந்தேன். அப்போ தான் அந்த அக்கா சொன்னாங்க, அப்படி பிடிக்கக்கூடாது, இட்லி பாத்திரத்தில் வச்சு பிடிச்சா அப்போ இலையெல்லாம் நிறைய இலை போடப்ப அந்த ஆவி வந்து நிற்கும், அப்போ தான் நல்லா வரும், நல்லா ஜலதோஷம் மாறதுக்கு சான்ஸ் உண்டு அப்படிலாம் சொன்னாங்க. சரி அதை தான் இப்போ நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அங்கே ஒரு ஆள் வந்து வேஸ்டெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்காரு மெயின் இடங்கள்லாம். அவரும் வந்து ஏம்மா ஆவி பிடிக்கிறதுக்குன்னா கொஞ்சம் வந்து பெப்பர் எல்லாம் போட்டு ஆவி பிடினி. நான் வந்து என்னால் முடியாதுன்னே, பெப்பர் போட்டால் நம்ம ஆவி பிடிக்கப்ப மூக்கில் எல்லாம் பட்டுட்டு அப்படின்னா காந்தம் அந்த மாதிரி. அப்படி பறிச்சுக்கிட்டு நேராக வீட்டுக்கு வரப்ப சோறு வந்து கொதிக்க தொடங்கிட்டு அரிசி போட்டு அப்படியே போனேன். கரெக்டாக இருக்குது. இனி அதை எடுத்து ரைஸ் குக்கரில் வச்சுட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதான் வெத்தலை. அவர் சொன்னார், இதெல்லாம் டூப்ளிகேட் வெத்தலை, நம்ம வந்து கடையில் வந்து வெத்தலை வைப்பாங்கல்ல அதுதான் நல்லதுன்னு சொன்னாங்க. சரி ஓகே, இப்போதைக்கு இது போதும் அப்படின்னு. இப்போ வந்து ஒரு அரை பாத்திரம் அளவுக்கு இந்த இட்லி பாத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா 2 நாள் இட்லி வைக்கப்போ அடியெல்லாம் கரிஞ்சிட்டு நமக்கு கரெக்டாக குக்கரில் இத்தனை நேரம் இவ்வளோ நேரம் வைக்கணும் அப்படிங்கிறது மிஸ் ஆகிட்டோம் அப்படின்னா கரிஞ்சிரும். சரி அதை இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் வந்து நொச்சியில மட்டும் இல்லை, வேப்பலை, அதுக்கப்புறமா விசப்பச்செல்லாம், பனிக்கூர்க்கான்னு சொல்லுவோம்ல, அது பனிக்கூர்க்கா தானே, ஆமாம் அப்படி தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா வெத்தலை எல்லாம் போட்டு ஆவி பிடிக்க எனக்கே என்ன நினச்சி சிரிப்பாக வந்தது. ஏன்னா நானும் அஸ்வின் ஆவி பிடிச்சா கொஞ்சம் நேரம் தான் இருப்போம். என் ஹஸ்பண்டு அச்சு ஃபெமினா நிறைய நேரம் இருப்பாங்க. அவங்களுக்கு மேலெல்லாம் வேர்க்கும், நம்மளால அதெல்லாம் பார்க்க முடியாது.
ஹாய், சாப்பிட்டாச்சு. மாமனார் இப்போ தான் வந்து சாப்பிட்டு போனார். 2 நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டாரு காய்ச்சல்னால. அப்போ இன்னைக்கு 4வது நாள். காய்ச்சல் எப்படியுமே வந்து ஒரு 3 நாள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும், என்ன டேப்லெட் சாப்பிட்டாலும். அப்புறமா வந்து காலையில் வந்து தோசை கொடுத்துட்டு வர சொல்லிட்டு வந்தேன். இன்னைக்கு 4வது நாள் கொஞ்சம் எலும்பி எடுக்க எல்லாம் செய்துட்டாரு. அப்போது வந்து லஞ்சுக்கு வந்து அங்கேயே வந்துருங்க, என்னால் கொண்டு வர முடியாது அப்படின்னு. எனக்கும் ஜலதோஷம், இன்னைக்கு நல்ல வெயில் வேறு அடிக்குது. சரி நம்ம வந்து அவர் வந்துட்டு அப்படின்னு வந்தார். சாப்பிட்டு பையாச்சு. எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ. லைட்டாக நான் ஒரு 10 நிமிஷம் படுக்கணும், சும்மா படுத்தே தான் உறங்க எடுக்க செய்யல. இனி வந்து 4 மணிக்கு பிள்ளைங்களுக்கு வந்து ஓப்பன் டே. இனி ஒரு டே என்ன அப்படின்னா ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்லாம் தருவாங்க. அதை பேரண்ட்ஸ் தான் போய் பார்த்து சைன் எல்லாம் போட்டு எடுத்துட்டு வரணும். அந்த இது நான் வந்து இன்னைக்கு மூலிகை இலையெல்லாம் பறிக்க போனேன்ல, அப்போ வந்து ஒரு சம்பவம் பார்த்தேன். என்ன அப்படின்னா 2 பேர் வந்து ஒரு அக்கா அவங்க வீட்டு அந்த வீட்டில் ஆள் யார் இருக்கா என்ன எனக்கு அது ஒண்ணுமே தெரியாது. மூலிகையில பறிக்கிறதுக்கு ஜன்னல் வெளியே சாரி வண்டியில நான் போப்ப ஜன்னல் பக்கம் 2 பேர் இருந்து ஜன்னல்ல வலை போட்டிருக்காங்க. அங்க இருந்து உள்ளாடி பாக்குறாங்க. நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, அவங்க வந்து களவு செய்யறதுக்கு பாக்குறாங்களா இல்ல அப்படின்னா ஏதோ வேலை செய்ய வந்திருக்காங்களா அது எனக்கு தெரியாது. ஆனா அவங்க பார்வையை பார்க்கப்ப எனக்கு வந்து களவுக்கு ஒரு பிளான் அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, எங்க மாமனார் வீட்டுல ஒரு நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் வேலை நடந்தா, அப்போ எங்க மாமியாருக்கு குட்டுவோம் நல்லா டேமேஜ் ஆயிட்டு, ஆனா குட்டுவோம் அது தனி வேலை தானே. அந்த குட்டுவத்தை எடுத்து வெளியே வச்சிருந்தோம். அது வந்து குட்டுவோம், பிளாஸ்டிக் ஐட்டங்கள் அந்த மாதிரி எல்லாமே எடுத்து வச்சிருந்தோமா. அதுல வந்து குட்டுவத்தை மாத்திரம் களவு போயிருக்கு. அது வந்து தெரிஞ்ச கள்ளனா தெரியாத கள்ளனா எதுவுமே தெரியாது. நான் அப்ப அங்க நிக்கப்ப ரோட்ல போக ஒரு ஆக்கர்களெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டு போவாங்க, என்ன சாதனம் இருந்தாலும் தாங்க, பட்டு சாரி கூட கேட்பாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் அப்ப அங்க ரோட்ல நின்று கேட்டாரு, ஆக்கர் இருக்கா அப்படின்னுட்டு. நான் வேற இல்லைன்னு சொன்னேன். அவர் அதுல போயிட்டாரு. அப்ப டைம் வந்து ஒரு 6 மணி இருக்கும். அதுக்கப்புறமா எல்லாம் ஒதுக்கி பறக்கி வச்சுட்டு நாங்க இங்க வீட்டுக்கு வந்துட்டோம். அடுத்த நாள் போய் பார்க்கப்ப குட்டுவம் இல்லை.
அது வந்து எனக்கு எப்படி சொல்லன்னு தெரியல. கொண்டு போய் யார் எடுத்தாங்கிறது எனக்கு தெரியல. அவர் தான் எடுத்தாரா இல்லைன்னா வழிப்போக்கர்கள் இதை விற்றா எப்படி ஒரு 10 300 400 ரூபா கிடைக்கும் அந்த மாதிரி ஆசைப்பட்டு எடுத்தாங்களா தெரியல. இன்னைக்கு இந்த ஜன்னல் வழியா நின்று பார்க்கப்ப எனக்கு அந்த இதுதான் வந்தது. அடுத்தவன் வீட்டு ஜன்னல் வழியா நின்று பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படி ஒருவேளை வேலைக்கு அந்த மாதிரி எதாவது வந்திருந்தா கூட நேராக வாசல்ல வந்து பெல் அடிச்சு அந்த மாதிரி செய்திருக்கலாம். ஆனால் வந்து ஜன்னல் வழியா பார்க்கப்ப எனக்கு அந்த தாட் வந்து இந்த மாதிரி தான் களவு செய்கிறவங்க முந்தின நாள் 2 நாளைக்கு முன்னாடி பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டு பையன் வந்து களவு செய்வாங்க அந்த மாதிரி. அதனால தான் நான் எப்போவுமே எனக்கு வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா எப்பவுமே கதவை அடைச்சி அடைச்சி நான் போட்டுருவேன், பூட்டு வச்சு. இப்போ கூட நான் பூட்டி வச்சுட்டேன். மாமனார் வந்து பெல் அடிச்சாரு, பெல்லு ஆஃப் ஆகியிருந்திருக்கு. அப்புறம் தட்டவா எனக்கு மனசிலாயிட்டு இவர் தான் வந்திருக்காருன்னு கதவு திறந்தேன். அந்த மாதிரி நம்ம இதை நம்மளே கேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அடுத்தவங்க ஜன்னலில் போய் உத்து பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. சரி, எதுவும் இருக்கட்டும். ஏன்னா எனக்கு அந்த ரூட்டெல்லாம் அந்த அந்த சைடு யாருமே எனக்கு தெரியாது. எனக்கு போக வேண்டியது மூலிகை போய் ஆவி பிடிக்கிறதுக்கு இலை பறிக்கணும், பறிச்சுட்டு நான் வந்தேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து இதோட என்னத்தை vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். பாய்.